ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
ஏரிஸ் ஓவர்வியூ.
இன்று உங்களது வாதாடும் வழக்கத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முயலுங்கள். நீங்கள் சிறிது கோபம் மூட்டப்பட்டவராக உணர்வீர்கள். அமைதியாக உங்களது வேலையை கவனியுங்கள். உங்களது குறிக்கோளை நிறைவேற்றினால் இந்த நாளின் இறுதியில் நன்றாக உணர்வீர்கள்.
ஏரிஸ் ரொமான்ஸ்.
இன்று நீங்கள் காதல் வயப்பட்டு உங்கள் அன்புக்குரியவரிடம் மனதை பறிகொடுக்க வாய்ப்புள்ளது. உங்கள் உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்துங்கள். உங்கள் அன்புக்குரியவர் உங்கள் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காவிட்டால் கெட்டதிலும் நல்லதாக இதை நினைத்துக் கொள்ளுங்கள்.
ஏரிஸ் கெரியர்.
மாணவர்கள் தங்களது புத்தகத்தின் மீதான கவனத்திற்கு பிறகு படிப்பில் மேலும் முன்னேற்றம் அடைவார்கள். தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு இன்று திருப்தி உண்டாகும். உங்களது கல்வி மற்றும் தொழில் குறிக்கோள்களில் கவனம் செலுத்துங்கள். விரும்பிய பலனை அடைவீர்கள்.
ஏரிஸ் ஃபைனான்ஸ்.
இன்று கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். இது நெருங்கிய நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினர் என்றாலும் அதை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். கடன் வழங்குவது உங்களது உறவையும் நிதி நிலைமையையும் பாதிக்கும். யாரையும் புண்படுத்தாமல் நிலைமையை சமாளியுங்கள்.
ஏரிஸ் ஹெல்த்.
இன்று எதிர்மறை எண்ணங்களால் உடல் பிரச்சனைகள் ஏற்படலாம். எதிர்மறை எண்ணங்கள் உடல் நிலையை பாதிக்கும். கோபமூட்டும் விஷயங்களிலிருந்து விலகி இனிமையை அனுபவியுங்கள். கவலையை குறைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுங்கள்.
டாரஸ் ஓவர்வியூ.
உங்களது வீட்டில் சில பிரச்சனைகளை அனுபவிப்பீர்கள். பிரச்சனைகளை தீர்க்க உண்மையாக முயற்சி செய்யுங்கள். வீடு ஒரு வரவேற்கத்தக்க அமைதியான இடமாக இருக்கும். ஏனென்றால் நீங்கள் அனைவரும் ஒரே இடத்தை பகிர்ந்து கொள்வீர்கள். நீங்கள் சொல்வது வெளிப்படையாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும்.
டாரஸ் ரொமான்ஸ்.
வெளியே சுற்றி வர தோன்றுகிறதா? உங்கள் அன்புக்குரியவருடன் வெளியே சென்று சாலையில் மகிழ்ச்சியுடன் சுற்ற இன்று பொருத்தமான நாள். உங்கள் கவலைகளை பின்னுக்கு தள்ளி வெளிக்காட்சிகளைக் கண்டு மகிழுங்கள். இதனால் நீங்கள் இருவரும் இன்னும் அதிக நெருக்கமாகி இருவருக்குமிடையே பகிர்ந்து கொள்ளவென சில அற்புதமான நினைவுகளை பெறுவீர்கள்.
டாரஸ் கெரியர்.
உங்களின் திறமைகளையும் படைப்பாற்றலையும் உபயோகியுங்கள். அதை நிதி லாபத்திற்காக பயன்படுத்தலாம். நிறுவனத்தில் முக்கிய நிலை கிடைக்கும்.
டாரஸ் ஃபைனான்ஸ்.
நன்கொடை அளிப்பது எப்போதுமே நன்மை அளிக்கும். அதனால் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும். இன்று நிதி நிலைமை நன்றாக உள்ளது. நீங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து பணம் வந்திருக்கிறது.
டாரஸ் ஹெல்த்.
இன்று உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதன் மூலம் நீங்கள் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். உங்கள் குடும்பத்தில் விரைவில் ஒரு குழந்தை உருவாக வாய்ப்புள்ளது. அதன் மூலம் உங்கள் உற்சாகமும் நம்பிக்கையும் பிரகாசமாகும். மகிழ்ச்சி பிறக்கும்.
ஜெமினி ஓவர்வியூ.
இன்று கவனம் இல்லை என்றால் சில காலக்கெடுக்களை தவறவிடக்கூடும். வேலை, கல்வி அல்லது பள்ளி நிகழ்ச்சிக்காக மனு அனுப்ப வேண்டும் என்றால் கவனமாக இருக்கவும். எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக இருக்கவும்.
ஜெமினி ரொமான்ஸ்.
கணவரிடம் நாசூக்கான உறவு விஷயம் பற்றி பேசுகையில் கவனமாக இருந்தால் கருத்து வேறுபாடுகள் உண்டாவதை தவிர்க்கலாம். வார்த்தைகளில் கவனம் தேவை. உங்கள் துணைவர் கூறுவதை கவனமாக கேளுங்கள்.
வாழ்க்கையில் இடையிடையே மேடு பள்ளங்கள் வருவது சகஜம்தான்.
Gemini career,
பணியில் தனிப்பட்ட நபர்களுக்கு இடையிலான பிரச்சனைகள் ஏற்படலாம். புரியும் அளவு எரிச்சலூட்டக்கூடிய தற்போதைய பிரச்சனைகளை நீங்களே இன்று தாங்கிக் கொள்ளத்தான் வேண்டும். எனினும் அலட்டிக் கொள்ளாமல் இருங்கள். இந்த தடைகள் தற்காலிகமானதே, அதுவும் விரைவில் கடந்து போய்விடும். உறவுகள் சரியில்லாமல் இருக்கக்கூடும். ஆனால் உங்கள் மேல் அதிகாரிக்கு இது தெரியும்படி நடந்து கொள்ளாதீர்கள்.
Gemini finance,
பொருளாதார ரீதியாக லாபமும் தொழில் ரீதியாக உங்களை பார்த்து பொறாமை கொள்ளும் நிலையும் ஏற்படலாம். இன்சூரன்ஸ் அல்லது நிரந்தர வைப்பு நிதியில் ஏதாவது முதலீடு செய்திருந்தால் இன்று அதற்கான பலன் கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து அபரிமிதமான பணம் வரலாம்.
Gemini health,
உங்கள் ஜீரண சக்தி இன்று நல்ல நிலையில் உள்ளது. அதனால் நீங்கள் புதிய வகை உணவுகளை ருசித்து மகிழலாம்.
Cancer overview,
இன்று உங்களது வாழ்க்கையில் உங்களது குடும்பத்தினர், நண்பர்கள், உங்களது வாழ்க்கை துணை ஆகியோரின் ஆதரவுமிக்க பங்கை நீங்கள் உணர்வீர்கள். எப்போதாவது ஆதரவு மற்றும் வழிகாட்டுதலுக்காக அவர்களை அணுக முடியும். அவர்கள் அதை தருவதற்கு எப்போதுமே தயாராக இருப்பார்கள். உங்களது வாழ்க்கையில் பங்காற்றியதற்காக அவர்களை எந்த அளவிற்கு போற்றுகிறீர்கள் என்பதை காண்பதற்கு ஒரு புத்திசாலித்தனமான ஆனால் மனதை தொடும்படியான வழியை கண்டுபிடியுங்கள்.
Cancer romance,
இன்று நீங்கள் உங்கள் துணைவரை தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்புள்ளது. இதனால் உங்கள் இருவரின் மனமும் புண்படலாம். உங்கள் துணைவர் உங்களிடம் சொல்ல முயல்வதை கவனமாக கேளுங்கள். ஒரு நண்பர் காரணமாக இவ்வாறு நீங்கள் உங்கள் துணைவரை தவறாக புரிந்து கொண்டிருக்கலாம். உங்கள் நண்பர் சொல்வதை சட்டையே செய்யாமல் உங்கள் துணைவர் மீது முழுமையாக நம்பிக்கை வையுங்கள்.
Cancer career,
உயர் நெருக்கடியை கையாளும் திறன் உங்கள் தொழிலில் வெகுமதியை பெற்றுத்தரும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கவலைப்படாமல் இருங்கள்.
Cancer finance,
தொழிலில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். லாபகரமான தொழிலில் முதலீடு செய்வது பற்றி இன்று நீங்கள் முடிவு செய்திருக்கலாம். பங்குச்சந்தை அல்லது சொத்துக்களில் முதலீடு செய்யலாம். அது மட்டுமின்றி உங்கள் தொழிலை முன்னேற்றுவது பற்றியும் நீங்கள் முடிவு செய்யலாம்.
Cancer health,
தலையில் முடிகொட்டுவது உங்களது பிரச்சனையாக இருந்தால் அந்த பிரச்சனை குறைந்திருப்பதை இன்று உணர்வீர்கள். இந்த மாற்றத்தை நீங்கள் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். இதனை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி தோற்றத்தை மேலும் பொலிவாகவும் உடல் நலத்தை சிறப்பாகவும் ஆக்குவதில் கவனம் செலுத்துங்கள்.
Leo overview,
இன்றைய நாள் சில விரக்திகளுடன் தொடங்கினாலும் முழு திருப்தியுடன் தான் முடியும். உங்களது பொறுமையும் விடாமுயற்சியும் இடையூறுகளை நீக்கி தடங்கல்களை ஒழிக்கும். இப்படித்தான் நீங்கள் இருக்க வேண்டும்.
Leo romance,
உங்கள் உறவில் இன்று கூடுதல் உற்சாகம் காணப்படுவதால் வீட்டில் அமர்ந்திருக்காமல் வெளியே சென்று மகிழ்ச்சியை அனுபவியுங்கள். நடன வகுப்பை எடுத்தல் அல்லது துணைவருடன் ஒன்றாக இணைந்து திரைப்படம் பார்த்தல் போன்ற வேடிக்கைகளில் ஈடுபடுங்கள்.
உங்கள் வழக்கமான மனச்சோர்வை அளிக்கும் வாழ்க்கையிலிருந்து வெளியே வந்து மீண்டும் நீங்கள் இருவரும் இணைந்து பேச வாய்ப்பு கிடைக்கும்.
Leo career,
நீங்கள் வேலை மாற்றம் குறித்து யோசித்தால் சிறந்த திட்டம் தீட்டுவது மிகவும் அவசியம். நடவடிக்கையை சிறிது ஒத்தி போட்டு வாய்ப்புகளுக்காக காத்திருப்பது நல்லது. உடன் பணிபுரிபவர் உதவியுடன் எடுக்கப்பட்ட முடிவு பலனை தரலாம். அதிகாரம் பெற்ற ஒருவரின் ஆதரவும் கிடைக்கும். அவரை ஈர்க்க உங்களது உறுதிப்பாட்டுடன் அர்ப்பணிப்பையும் தெரியப்படுத்துங்கள்.
Leo finance,
வருவாயை பெருக்குவதற்கு திட்டமிட்டு செயல்படவும். அவ்வாறு திட்டமிடுவதற்கு இன்று ஏற்ற தினம். பணம் சம்பாதிக்க சிறந்த வழிகளை நீங்கள் இன்று கண்டறியலாம்.
Leo health,
yoga பயிற்சியை அன்றாட வாழ்க்கையில் மேற்கொள்ளவும். மன அமைதி நிச்சயம் கிடைக்கும். அது ஆற்றலை பெருக்கி புத்துணர்ச்சியை உருவாக்கி தன்னம்பிக்கையை வளர்க்கும்.
Virgo overview,
நீங்கள் சிக்கியுள்ள ஒரு பிரச்சனையை தீர்க்க சில சக்தி வாய்ந்தவர்கள் உதவக்கூடும். இன்று அவர்களது உதவியை நீங்கள் பெறக்கூடும். உங்களது நலத்திற்காக வந்துள்ள சில சிறிய உதவிகளை பயன்படுத்த பயப்படாதீர்கள். ஒரு காரணத்திற்காக உங்களிடம் வந்துள்ளது அது. நீங்கள் சிக்கிக் கொண்டுள்ள ஒரு தந்திரம் மிகுந்த பகுதியை தேர்ந்தெடுத்து இதை தீர்க்க முயற்சி செய்யுங்கள்.
Virgo romance,
இன்று உங்கள் காதலரை சந்திக்கும் எண்ணம் இருப்பதால் மனம் சுறுசுறுப்பாக இருக்கும். உங்களது பொறுமை பாதுகாப்பு தன்மைக்கு நல்ல பலன் கிட்டியுள்ளது. உங்களது துணைக்கான தேடலில் நீங்கள் உறுதியாக இருந்தால் உங்களுக்கு பிடித்த நபர் உங்களுக்கு நிச்சயம் கிடைப்பார்.
Virgo career,
நீங்கள் தகவல் தொழில்நுட்ப துறையில் இருந்தால் பணி நெருக்குதல்கள் அதிகமாக இருக்கும். எனினும் இந்த துறையில் நீங்கள் அதிக பலனை காண்பீர்கள். இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெரிய திட்டங்களில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். குறிப்பிட்ட காலக்கெடுவிற்கு முன்னதாகவே திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள்.
Virgo finance,
பொழுதுபோக்கு தொடர்பான துறையில் நீங்கள் இருந்தால் இன்றைய தினம் மிகவும் பாதுகாப்பான நாளாக இருக்கும். நிலுவையில் உள்ள வேலை அல்லது ஒப்பந்தம் இன்று செயல்பாட்டுக்கு வரலாம்.
Virgo health,
இன்று நீங்கள் அமைதியில்லாமல் இருக்கக்கூடும் என்பதால் சிறிது சோம்பேறித்தனமாக இருப்பீர்கள். உடற்பயிற்சி மற்றும் நல்ல உணவைப் போலவே தூக்கமும் உடல் நலத்துக்கு மிக அவசியம். அது உங்களுக்கு புத்துணர்ச்சி ஊட்டி சந்தோஷமாக வைத்திருக்கும்.
Libra overview,
இன்று உங்களுக்கு மன அமைதி இருக்காது. அதனால் மனதை இலகுவாக்கும் விஷயங்களில் ஈடுபடுங்கள். நண்பர்களுடன் வெளியே செல்லுங்கள். நெருக்கமானவர்களுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுங்கள். விரைவில் மன அழுத்தம் விலகும், இயல்பு நிலை ஏற்படும்.
Libra romance,
இன்று உங்கள் உறவை காதல் நிலையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வீர்கள். ஒருவேளை நீங்கள் தனி ஆளாக கூட இருக்கலாம். அப்படியிருந்தால் நீங்கள் உங்கள் நண்பர் ஒருவருடன் தோழமையுடன் பழகி அவரை திருமணம் செய்து கொள்ளலாமா என்று யோசிப்பீர்கள். எப்படியிருந்தாலும் இன்று அடுத்த கட்டத்துக்கு செல்வதுதான் உங்களின் முக்கிய யோசனையாக இருக்கும்.
Libra career,
இன்று பணியில் காலக்கெடுவை முடிக்க கூடுதல் முயற்சி தேவை. சமீபத்தில் சோம்பேறித்தனம் ஏற்பட்டிருப்பதே வீழ்ச்சிக்கு காரணம். காலம் கடக்கவில்லை. அர்ப்பணிப்பும் உழைப்பும் இருந்தால் பணிகளை முடிக்கலாம்.
Libra finance,
இன்று பயணம் தொடர்பாகவும் நெருங்கியவர்களுக்கு பரிசு வாங்குவதற்கும் பணத்தை செலவு செய்யலாம். அதற்கு தகுதியை மீறி செலவு செய்ய வேண்டாம். அதனால் உங்கள் செலவு அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் பரிசை பெறுபவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள்.
Libra health.
உங்களது உடல்நிலை குறித்த தேவையில்லாத கவலை கொள்வது பிரச்சனையை உருவாக்கும். நெடுங்கால கவலை பலம் நோய்களை ஏற்படுத்தும். ஆகவே சக்தியை பாதுகாத்துக் கொள்ள நேர்மறை வழியில் செயல்படுத்துங்கள்.
Scorpio overview.
இன்று உங்களுக்கு சிறப்பான மரியாதை கிடைக்கக்கூடும். அதை நீங்கள் மிகவும் விரும்பி உள்ளீர்கள். பணியிடத்தில் மேல் அதிகாரியின் பாராட்டுக்காகவோ பதவி உயர்வுக்காகவோ அது இருக்கக்கூடும். அதை பெருமையாக ஏற்றுக்கொண்டு வெற்றியை கொண்டாடுங்கள்.
Scorpio romance.
உங்கள் திருமணம் இன்று நடப்பதாக இருந்தால் தேவையற்ற விவாதங்களும் ஏமாற்றங்களும் குறுக்கே வந்துவிடாமல் எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் உங்கள் காதலில் சில தடைகள் இருப்பது புலப்படுகிறது. கிரகங்கள் சாதகமற்ற நிலைகளில் இருப்பதால் தொல்லைகள் உண்டாகலாம். முடிந்தவரை நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முயற்சி செய்யுங்கள்.
Scorpio career.
ஆக்கப்பூர்வ தன்மை, சிறந்த தொடர்புகள், தனி மனித உறவுகள் ஆகியவை உங்கள் பணி வாழ்வை முன்னெடுத்துச் செல்லும். நீண்ட நாள் இலக்கை எட்ட உதவும்.
Scorpio finance.
உங்களுக்கு லாபம் அதிகம் ஏற்பட்டு பணம் அதிகரிக்கும். இந்த அதிர்ஷ்டத்தை பயன்படுத்தி புத்திசாலித்தனமான முதலீடுகளை செய்யுங்கள். பணத்தை தாறுமாறாக செலவழிக்க வேண்டாம். அதிக செலவுகளை தவிர்த்திடுங்கள்.
Scorpio health.
உங்களது மனதை நல்ல விஷயங்களை கிரகித்துக் கொள்ளச் செய்யுங்கள். இது உங்களது மன உடல் நிலைகளை மேம்படுத்தும். சிரிப்பால் மன அழுத்தத்தை வெல்லுங்கள். உங்களது நேர்மறை எண்ணங்கள் உங்களது உடல் நிலையை மேம்படுத்தும்.
Sagittarius overview.
உயர்ந்தோரின் பாராட்டு புகழ்ச்சி மகிழ்ச்சியை தரும். இந்த புதிய அந்தஸ்து உங்களது எதிர்பார்ப்புகளை வெல்லவும் சாதனைகளை படைக்கவும் உதவும். இந்த மதிப்பு தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருங்கள்.
Sagittarius romance.
இன்று நீங்கள் உங்கள் இதயத்தையும் ஆன்மாவையும் உங்களுக்கு பிடித்தமான ஒருவருக்கு அர்ப்பணிப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன. எனினும் இதை ஒரு முற்றிலுமாக வெற்றிகரமான முயற்சியாக ஆக்கிட துணிகரமாக நீங்கள் இந்த செயலில் இறங்குவது அவசியம்.
Sagittarius career.
இன்று வரும் புதிய வேலைவாய்ப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். இது நீங்கள் கண்ட கனவு வேலையாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நல்ல வருமானமும் அனுபவமும் கிடைக்கும். வீட்டிலேயே இருந்து கொண்டு வேலை தேடினால் கிடைக்காது.
Sagittarius finance.
இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். லாபங்கள் எதிர்பார்த்த அளவு இருக்காது. நீங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து பணவரவு இருக்காது என்பதால் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள்.
Sagittarius health.
சில உடற்பயிற்சிகளை செய்ய வேண்டும் என்று நீங்கள் நீண்ட காலமாக விரும்பியிருப்பீர்கள். அத்தகைய உடற்பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள்.
புதிய உடற்பயிற்சி வழிமுறைகளை கண்டறியுங்கள். ஒரே இடத்தில் அமர்ந்திருப்பதால் ஆரோக்கியமான உடல்நிலை ஏற்படுவதில்லை. நீச்சல் அடிக்கலாம், பேட்மிண்டன், கிரிக்கெட் விளையாடலாம். இதன் மூலம் உங்கள் உடல் கட்டுக்கோப்புடன் இருக்கும்.
Capricorn overview.
இன்று ஆழ் மனம் சம்பந்தப்பட்ட காரியங்களில் ஈடுபட விரும்புவீர்கள். அது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் தரும் என்பதால் தயங்காமல் ஈடுபடுங்கள். இதனால் நீங்கள் தனித்து காணப்படும் வாய்ப்பு உள்ளது. மதம் சம்பந்தப்பட்ட புனித யாத்திரைக்கு போக விரும்பலாம்.
Capricorn romance.
மாற்றமில்லாத உங்கள் காதல் வாழ்க்கையால் இன்று நீங்கள் களைத்து போக வாய்ப்புள்ளது. உங்கள் மனச்சோர்விலிருந்து தப்பிக்க நண்பர்களுடன் கலந்துரையாடுங்கள். இன்று காதல் உலகில் துணிவுடன் அடியெடுத்து வையுங்கள். ஆக்கப்பூர்வமான பலன்களை காண்பீர்கள்.
Capricorn career.
உங்கள் உத்தியோகத்தின் முழு பலனை இன்று காண்பதற்கு தகுதி உள்ளவரிடம் அறிவுரை பெறவும். இல்லையென்றால் முட்டாள்தனமான ஆலோசனைதான் கிடைக்கும். நீண்டகால வளர்ச்சிக்கான யோசனைகளை நாடுவீர்கள். நல்ல எதிர்காலம் உங்களுக்காக காத்திருக்கிறது.
Capricorn finance.
இன்று நீங்கள் வீட்டிலோ சொத்திலோ முதலீடு செய்ய நினைத்திருந்தால் கவனமுடன் ஆவணங்களையும் ஒப்பந்தங்களையும் சரிபார்க்கவும். சிறு தவறுகளால் பிரச்சனை உண்டாகலாம் என்பதால் கவனம் தேவை. நீங்களே ஆவணங்களை நன்றாக ஆராயவும்.
Capricorn health.
கெட்ட கனவு ஒன்று உங்களை தொந்தரவு செய்யலாம். அது இரவு உறக்கத்தை பாதிக்கலாம். இரவு உறங்கப் போகும் முன் நல்லவற்றை நினையுங்கள். மனதை அமைதியாக வைத்திருங்கள்.
Aquarius overview.
நீங்கள் மாணவராக இருந்து முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டிய நிலையில் இருந்தால் உங்களை ஒழுங்குபடுத்திக் கொள்ளுங்கள். உங்களது விருப்பங்களை பட்டியலிட்டு குறை நிறைகளை சீர்தூக்கி பாருங்கள். இந்த தேர்வுக்கான நல்ல நாள்.
Aquarius romance.
நீங்கள் காதலித்திருப்பதால் இப்போது நீங்கள் எவ்வாறு உணர்கிறீர்கள் என்பதை உணர்வீர்கள். உங்கள் ஆற்றல் அளவு அதிகமாக இருப்பதையும் சருமம் ஒளிர்வதையும் நீங்கள் காண்பீர்கள். உங்கள் பாதத்தை பூமியிலேயே அழுத்த பதிக்க முயலுங்கள்.
Aquarius career.
நீங்கள் மாணவர் என்றால் புத்தகங்களிலிருந்து விலகி உங்களது துறையில் வெற்றி பெற்ற நபர்களுடன் தொடர்பு கொள்ள முயலுங்கள். இளமையான மாணவர்களுடன் பேச பல வெற்றியாளர்கள் விருப்பப்படுவார்கள். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Aquarius finance.
நீங்கள் வர்த்தகத்தில் ஈடுபட்டிருப்பவராக இருந்தால் உங்களுக்கு இன்று நன்மை நடக்கும். இன்றைய தினம் உங்கள் பொருளாதார பிரச்சனைகளை தீர்த்திருப்பீர்கள். அதே நேரத்தில் வர்த்தகத்தில் நல்ல பலனும் கிடைக்கும். உங்கள் தொழிலில் ஏற்பட்டிருக்கும் பல நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
Aquarius health.
இன்று மன அழுத்தம் உடல் நிலையை பாதிக்கும். அதனால் கவனமாக இருக்கவும். மன அழுத்தத்துடன் தொடர்புடைய அஜீரண கோளாறு மற்றும் தலைவலி உண்டாகலாம். ஆழ்ந்த மூச்சை எடுத்துக் கொள்ளுங்கள்.
Pisces overview.
சமீபத்திய ஏமாற்றங்கள் மற்றும் கஷ்டங்களால் இன்று சிறிது வாட்டம் காணப்படக்கூடும். இதனால் இந்த நாளில் அமைதியாக நிதானமாக இருங்கள். கால ஓட்டத்தில் தடைகள் தீர்க்கப்பட்டுவிடும், கவலை வேண்டாம். நிதானத்தை இழக்காமல் சம்பந்தப்பட்டவர்களின் பரஸ்பர நன்மைக்காக அதை தீர்த்து வைத்துக் கொள்ளுங்கள்.
குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் சிறந்த நேரங்களை செலவிட்டு பதற்றம் நீங்குவதை உணருங்கள்.
Pisces romance.
உங்களது கனவு காதலர் எங்கிருக்கிறார் என்று நீங்கள் வியக்கிறீர்களா? கவனமாக இருங்கள். நீங்கள் அலுவலகம், நிறுவனம் அல்லது அமைப்பின் சூழலில் உங்களுக்கு ஆச்சரியமூட்டும் விஷயம் உண்டாகலாம்.
Pisces career.
இந்த அலுவலகத்தில் முக்கிய பொறுப்பு ஒப்படைக்கப்படலாம். வெற்றி கிடைக்க பிறரை ஊக்குவித்து அவர்களின் ஆற்றலை முறைப்படுத்த வேண்டும். அது வெற்றி இலக்கை அடைய உதவுவதோடு பணி வாழ்வும் உயரும்.
Pisces finance.
இன்றைய தினம் விரைவாக பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை தேர்ந்தெடுக்கின்ற போது மிகவும் கவனமாக இருங்கள். இதுவே உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்று சில திட்டங்களில் நீங்கள் ஈடுபடலாம் என்று நினைப்பீர்கள். அவ்வாறு ஈடுபடுவது நல்லதல்ல.
Pisces health.
ஒரு சச்சரவினால் மன அழுத்தம் அதிகரிக்கலாம். உடல் நிலையை கருத்தில் கொண்டு உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது அவசியம். உடல் நிலையும் பாதிக்கப்படும் என்பதால் மனதை அமைதிப்படுத்துங்கள்.